அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். சிமித்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டுக்கு நிறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து கங்கை கொண்ட சோழபுரம், அந்த ஊரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ராஜா சோழ பையன் வந்து அங்கே ஒரு கோயிலை கட்டுறாரு. அந்த கோயிலுக்கான கும்பாபிஷேகத்தை வந்து கங்கை கொண்ட சோழபுரம் மேம்பாட்டு குழு அப்படின்ற ஒரு குழு உண்டு. அதோடைய தலைவர் என்னுடைய அன்பு அண்ணன் கோமகன் அவர்கள். அவங்க தான் அதை எடுத்து பண்ணாங்க. 86 வருடங்கள் கழித்து அந்த கும்பாபிஷேகம் நடந்தது. இது யாராலுமே பண்ண முடியாது. அவங்க அந்த இடத்துல இல்லைன்னா அந்த கும்பாபிஷேகமே நடந்திருக்காது. அதுதான் உண்மை. அவங்க நேற்று அவங்க இப்போ இன்ஜினியராக இருந்து கவர்மெண்ட்டில் ரிட்டையர் ஆனவங்க. அந்த லோக்கலாக செம பவர்ஃபுல்லான ஆள். அவங்க சொந்த ஊர் காடு வெட்டின்னு நினைக்கிறேன் எனக்கு, if I'm correct. எனக்கு நல்ல பழக்கம் உண்டு. ஏன்னா அவங்க தம்பி வந்து எனக்கு 2 வருஷம் சீனியர், காலேஜ் சீனியரு. என்னோடய உறவினர் ஒருத்தருக்கும் ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்டு. அவங்க 2 பேரும் தான் அந்த கோயிலுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. பட் கோமகன் சார் தான் 90% பண்ணது. அவர் சொக்கு, இப்போ நம்ம கோயிலில் ஒரு பிரச்சனை, நீ விஹெச்பியில் இருக்க மாநில தலைவராக இருக்க, தொல்லியல் துறை என்பது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது, இங்கே லைட்டிங்கே சார்ந்ததுக்கப்புறம் இல்லை, நம்மளும் நிறைய வாட்டி சொல்லிவிட்டு அவங்க வந்து நிர்மலா சீதாராமன் மேடத்தை பார்த்து சொல்லியிருக்காங்க. பட் அந்த தொல்லியல் துறை அதிகாரிகள் வந்து இதை பண்ணலை, ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஸோ தயவுசெய்து நீ ஒரு கண்டித்து ஒரு வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கோமகன் சார்லாம் வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். எப்படி ராமனின் மனைவி சீதை சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளோ அதே போல் கோமகன் சார் எதாவது பண்ணுறாருன்னா அது அந்த கோயில் சார்ந்த நன்மைக்காக தான் இருக்கும். அவருக்கு எந்த பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது அதில். ஸோ அந்த வகையில் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு இரவு 5:30 6 மணிக்கு அப்புறம், சாயந்தரம் 5:30 6 மணிக்கு அப்புறம் மக்கள் நடமாட முடியாத அளவிற்கு இருட்டு சூழ்ந்திருக்கின்றது. ஏன்னா அங்கே இலுமினேஷன் லைட்டிங் இல்லை. அதை பண்ண வேண்டியது வந்து இந்திய தொல்லியல் துறை. அந்த அதிகாரிகளை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இது வரைக்கும் நம்ம மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து, மாநில அரசாங்கத்தை எதிர்த்து தான் சில போராட்டங்கள் மட்டும் நடத்தியிருக்கோம். தேவைப்பட்டதுன்னா இந்த இந்திய தொல்லியல் துறை இதுக்கான ஆவணங்களை, இதுக்கான விஷயங்களை ஆவணம் செய்யலைன்னா, இதுக்கான விஷயங்களை சரி பண்ணலைன்னா இந்திய தொல்லியல் துறை திருச்சி மண்டலத்துக்கு எதிராக நான் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த இருக்கின்றேன் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்பர் 2, கேன்சர் ஹாஸ்பிட்டல் நம்ம ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அது நம்ம மளிகை மட்டும் தான் வாங்கி தரோம். காய்கறி, சமையல், கேஸு எல்லாமே கோமதின்ற ஒரு சகோதரி அவங்க தான் எடுத்து, அவங்களோட 3 பிள்ளைகள், அவங்க ஃபேமிலி, கணவர் எல்லோரும் சேர்ந்து பண்ணுறாங்க. ரொம்ப நேர்மையான ஒரு ஃபேமிலி. நம்ம யாரும் சந்தேகமே பட முடியாத அளவுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக டெலிவரி சிஸ்டம் உள்ள ஒரு விஷயத்தை கீப்பப் பண்ணுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அதுக்கு வந்து சரியான மணி பேக்கப் இல்லை. சப்போஸ் எங்கள் வீட்டில் யாரோ கேன்சர் இறந்துருக்காங்க, கேன்சர் வந்து வரக்கூடாது, இப்படி ஏதாவது இருக்கலாம் மனுஷனுக்கு, இல்லை இது ஜென்யூனான காசு அப்படின்னா நீங்கள் பிச்சுமணி சாருக்கு நீங்கள் இது சம்மந்தமாக பேசலாம். 9677017455 96 770 17 455. நம்பர் 4 வந்து oxygen concentrator வரைக்கும் 325 ரிக்வஸ்ட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஃபோன் கால் 3000க்கு 4000க்கு மேலே வந்திருக்கு. ரிக்வஸ்ட் எனக்கு வேணும்னு சொல்லி 325 பேர் கேட்டிருக்காங்க. அதில் 85 பேருக்கு இது வரைக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதில் சில இஸ்லாமியர்கள் வந்து எங்களுக்கு கொடுப்பீங்களான்ட்டு, இது என்ன இருக்குது, மனித உயிர் தானே, யாரா எல்லாருமே ஒன்று தானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட வேறுபாடெலாம் கிடையாது. ஆனால் இதை கொடுப்பது RSS Seva international என்கின்ற அமைப்பு. அந்த அமைப்பு வாயிலாக நமக்கு வந்து இந்தியாவில் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது டெல்லியில். அவங்க வாங்கி என்னுடைய குழுவுடைய ப்ளஸ் பற்றி அவங்களுக்கு தெரியும், அதனால் நம்மகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நாம் ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, இது உயிரை காக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இன்னும் ஒரு 1000 நான் கேட்டாலும் கொடுப்பாங்க. ஸோ மார்க்கெட்டில் பெரிய ரெக்குயர்மெண்ட் இருக்குது. எல்லாருமே வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரவை இந்த விஷயத்தை பண்ணுறதை அப்ரிஷியேட் பண்ணாங்க. அவங்க அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. சண்முகவேல் சார் நம்பர் 9150623623, 9150 623 623. எதுக்காகனா மதுரை ப்ரோக்ராம் ஜனவரி 1 ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வாங்க. ரிஜிஸ்டர் பண்ணாமல் வராதிங்க. ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு, கேலண்டருக்காக ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு கேலண்டர் கொடுக்கப்படும். கேலண்டருக்காக ரிஜிஸ்டர் பண்ணாதவங்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. கேலண்டருக்காக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நாங்கள் வர முடியாதனாலும் உங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கேலண்டர் கொடுக்கப்படும். ஸோ 9150623623. பிள்ளைங்கள்லாம் கூட்டு வரீங்கன்னா முதலே சொல்லிவிடுங்க. அப்புறம் பாஸ்கர் சார் நம்பர், திருமீச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்காக வெள்ளி தேர் பண்ணுறோம், அந்த ஆதீனம் பண்ணுறாங்க, அவங்க நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கான நம்பர் 7200 569 569, 7200569569. ஸோ உங்களுக்கு ஏதாவது வெள்ளி கொடுக்கணும், 1 கிராமோ அரை கிராமோ இல்லை 10 கிராமோ 100 கிராமோ 1 கிலோவோ எதாக இருந்தாலும் நீங்கள் பாஸ்கர் சாரை கூப்பிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கள். அவர் ப்ராப்பராக ஹேண்ட் ஓவர் பண்ணி உங்களுக்கு ரசீது வாங்கி கொடுத்துருவார். அண்டு பத்துகாணி காளியம்மன் கோயிலுக்கு போகணும், அது குறித்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா அஜய் கார்த்திக், திருக்கோவிந்தன் அவருடைய தம்பி, அவரோட நம்பர் 6379667982, 63 79 66 79 82. ஸோ இவரை நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு திறந்திருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்து அன்றைக்கி திறந்திருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு எங்கள் பூஜை உண்டு. அதனால் பௌர்ணமி அன்றைக்கி திறந்திருக்கும். இது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அந்த பத்திரகாளி பற்றி எனக்கு ஒரு கதையை சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு சம்பவங்கள் சொல்கிறேன். ஒரு 15 வருட வாடிக்கையாளர் எனக்கு. இன்றைக்கி அவங்க 2 பசங்க, அவங்க எண்ணூர் துறைமுகம் பக்கத்தில் அவங்க வீடு. அவங்க வந்தாங்க, அம்மா அப்பா அந்த பசங்க வந்தாங்க. அவங்க ஒரு சின்ன கோரிக்கை எனக்கு வச்சாங்க, ஒரு வீடு கட்டணும் மேலே. நான் சொன்னேன், இப்போ நான் பார்க்குறதுல இருந்தாலும் நான் என்ன சொன்னேன், எவ்வளோ பணம் போட்டு கட்ட போகிறீங்க? 10 லட்சம். சரி, 10 லட்சத்தை என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 2 லட்சம் எனக்காக வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு பிஸ்னஸ் கொடுங்க. நீங்கள் வந்து மீன் வந்து மொத்தமாக வந்து வாங்க உங்களால் முடியும். நல்ல மீன் தெரியும் உங்களுக்கு, எது குழம்பு மீன், எது வறுத்தா நல்லாயிருக்கும், எது வந்து பாதி கெட்டது பாதி கெடாது, எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். மீனே சப்போஸ் வாங்கி அது விற்க முடியல கூட அது கருவாடை பண்ணுறதும் உங்களுக்கு தெரியும். அப்போது அந்த மீனை வந்து ஆர்டர் எடுத்து டோர் டெலிவரி பண்ணுங்கள். ஸோ that மக்கள் போய் வந்து இந்த சாக்கடை மேலே மீனை போட்டு கட் பண்ணி விற்கிற இடத்துல வாங்காமல் உங்களுக்கு ஈஸியாக டெலிவரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இது ஒரு விஷயத்த சொன்னேன். இது ரொம்ப நல்ல கான்செப்ட் சார், நாங்கள் பண்ணுறோம், வீடு கட்டலை. நான் உடனே இதை வந்து என் பிள்ளைங்க அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, அது எப்படி நஷ்டமாகும், நான் இருக்கிறேன், அது மீன் விற்கலைன்னா நான் லாபம் ஆக்குறேன், அதை சூப்பர் சார், வீடு கட்ட வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு ஆன் the spot எடுக்கிறாங்க. அவங்க பெரிய படிப்புலாம் இல்லாதவங்க, ஏன்னா அவர் துரை, அவங்க மனைவி பேர் கல்வின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடித்த அன்பான சகோதரி. நான் ரொம்ப சாப்பிட்ட வெகு சில வீடு இல்லை, அந்த வீடு அவங்க வீடு ஒன்று. அவங்க வந்து கடற்கரை ஓரம் இருக்காங்க. ஆனால் நாம் ஏதோ வந்து மலையில் இருக்கோம் அப்படிலாம் கிடையாது. நம்ம உறவுகள் எல்லாம் நம்ம தொப்புள்கொடி உறவுகள். அவங்க வந்து சொன்ன உடனே வீடு கட்டுறதை ட்ராப் பண்ணிவிட்டு நான் தொழிலில் போகிறோம், பசங்களுக்கு இதில் இவ்வளோ வருமானம் இருக்குது. அப்போ நான் என்னோட நண்பர் அன்பு தம்பி சந்திரனுக்கு ஃபோன் பண்ணேன். ஏன்ப்பா எவ்வளோப்பா உங்களுக்கு எப்படிப்பா வியாபாரம் இருக்குது? சண்டே மட்டும் தான் கடை போடுவேன், பாதிக்கு பாதி லாபம் சார், 10,000னா 5,000 லாபம், 20,000னா 10,000 ரூபாய் லாபம்னு சொன்னார். அப்புறம் அவர் உணவு வேறு ஒரு சைடில் அவங்க சொல்லி இந்த மீன் கடை போடுங்கன்னு சொல்லிட்டு மீன் குழம்பு சாதம் ஒரு நாளைக்கு 2,000 3,000 ரூபாய் குறைஞ்ச லாபம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதையும் அவங்க சொன்னேன் நான். அப்புறம் என்னுடைய நண்பர் சொர்ணமூர்த்தி இருக்கார். அவர் ஒரு மத்திய அரசு நிறுவனத்தை வேலை பார்த்தாலும் அவர் நிறைய இடத்துல ஃபிஷ் ஸ்டால் போட்டிருக்காரு. இந்த நெய்வேலியே கிட்டத்தட்ட 20 வருஷமாக பண்ணுறாரு, மதுரையில் பண்ணிகிட்ருக்காரு. அவர்கிட்டயும் சில ஐடியாஸ் கேட்டோன்னா அவரும் சில ஐடியாஸ் சொன்னார். ஸோ அந்த வகையில் அவங்ககிட்ட நான் சொன்ன உடனே அவங்க ஏற்றுக்கிட்டு முகமலர்ச்சியோடு அவங்க போயிட்டாங்க. சரி, நேற்று ஒரு தம்பி வந்தாப்புல, நான் எல்லாம் பேசிட்டு அவங்க வந்து ஒரு கல்யாண செய்தியை சொல்ல சொன்னாங்க. நீங்கள் சொன்னீங்க அந்த கோயில் போன கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க கிளைண்ட்லாம் கிடையாது, ஒரு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, அவங்க 2 பிள்ளைகள், ஒரு அப்பா இல்லாமல் பிள்ளைகள் வளர்ந்தால் எப்படி சங்கடத்தோடு வளர்த்துருப்பாங்கன்றலாம் எனக்கு தெரியும். ரொம்ப நல்லா அருமையான பெண்மணி. அவங்க ஏற்கனவே எனக்கு பர்த்டேக்கு விஷ் வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து நீங்கள் எப்போ இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் பையனோட வரும்போது நம்ம ஹோட்டலுக்கு உங்களுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்க பையன் ஏதாவது எங்களுக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நான் சிரிச்சுட்டே இருந்தேன். இல்லை சார் ஏதாவது சொல்லுங்கள் சார், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு நான் பண்ணிக்கிறேன் சார்னு. உடனே நான் சொன்னேன், இப்போ தாடி வேணாம்ப்பா எடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். நான் சொன்ன தாடி தடவிக்கிட்டேன். சார் இந்த காலத்து பெண்கள் இந்த தாடியை ரொம்ப விரும்புகிறாங்க சார், அதனால் அப்படின்னா. அப்போ தான் எனக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது.
பொதுவாக நம்ம கட்டணம் இல்லாமல் எவங்கிட்ட பேசினாலும் எவகிட்ட பேசினாலும் அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு நாயோட மோசமாக, தெரு நாயோட மோசமாக தான் நடத்துகிறாங்கன்றது இது நேற்று ஒரு நடந்த சம்பவம். பட் நான் வந்து எனக்கு கோவம்லாம் கிடையாது. எனக்கு இந்த செருப்படி வேணும். நான் ஏன்னா நான் மௌனமாக ஆகணும்னு நினச்சி தான் நான் வந்து என்ன நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே வந்து ஊமையாகவே இருந்திருக்கலாம், நம்ம வாயை மூடிக்கிட்டு வாயே திறந்தால் தான் நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அந்த பையனுடைய பதில் வந்து ரொம்ப எனக்கு எனக்கு என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய இயலாமைன்னு தான் சொல்லணும். எனக்கு அந்த கோபமும் வரல, நமக்கு ஏன் உனக்கு இது தேவையாடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது, யார்கிட்டயாவது கேட்டிங்கன்னா, இப்போ இந்த நம்ம என்னோட அன்பு சகோதரி கல்வி வந்தாங்க, அவங்க சொல்கிற மாதிரி கேட்டவுடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா இருந்தால் கேளுங்க. இல்லை எனக்கு அந்த பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு இது பிடிக்கும், அந்த அக்காவுக்கு எப்படி பிடிக்கும், அந்த தாடி வச்சா அப்படின்னா எனக்கு கேட்காதீங்க. நான் வந்து எனக்கு சில நண்பர்கள் உண்டு. இப்போ வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நீ கிணத்துல குதினா குதிச்சிருவாங்க. அவன் ஏன் ட்ரெஸ் எடுக்க சொல்கிறான், நம்மள ஏன் அம்மனமாக போக சொல்கிறான், சொக்கலிங்க சந்தேகப்பட மாட்டாங்க. அந்த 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 பாயிண்ட் தான் என்னோடய பாயிண்ட்டு. நமக்கே நமக்கான ஆட்கள் சும்மா வந்து அப்போ நான் முடிவு பண்ணேன், இனிமேல் எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலையும் இது போல் யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது கிடையாது. மாற்றினா மாற்றிங்க, உங்கள் இஷ்டங்க, உங்களுடைய உங்களுக்கு எது பிடிக்குது பிடிக்கலையோ அதை மாற்றிங்க, பிடிச்சதை அப்படியே வச்சுங்கன்னு தான் சொல்லணும்னு முடிவு எடுத்துட்டேன். இருந்தாலும் அவங்கள வந்து அவங்க நான் ஏற்கனவே கொடுத்த கமிட்மெண்ட் படி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் வந்திருந்தாங்க. Super star Balaji, Bharat standard time உடைய ஃபவுண்டர், அதாவது இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் மாதிரி பரத் ஸ்டாண்டர்ட் டைம்னு ஒரு டைமை கண்டுபிடிச்சி அதோட ஃபவுண்டர் பரத், மகேஷ், வாழும் கலை நிபுணர் வந்து அனந்தகிருஷ்ணன், 4 பேரும் என் கூட தான் இருந்தாங்க. சரி, அவங்களையும் சாப்பிட கூப்பிட்டு போய் அப்புறம் அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் டிஸ்கஷன்லாம் முடிஞ்சுது. ஏன் இதை சொல்கிறேன்னா, கமிட்மெண்ட் ஒரு பக்கம், அட் the same time இன்னொரு பக்கம் வந்து எந்த சூழ்நிலை எந்த காலகட்டத்திலையுமே உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் வாயை திறக்காதீங்க. What you say will be use against you. அதனால் மேக்ஸிமம் அந்த இது மூக்கு கீழே அந்த துவாரம் வந்து எப்போதும் மூடி இருந்தாலே அது மகிழ்ச்சியானது, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அண்டு இப்போ நம்ம வந்து பார்க்க வேண்டியது இன்னும் 2 விஷயங்கள் தான். ஒன்று வந்து ஒரு நான் வந்து நம்ம காளிமலை மேட்டை முடிச்சிருவோம். காளிமலையை பொறுத்த வரைக்கும் மாமிசம் பட்சின்னு ஒருத்தருடைய தாடகையோட பொண்ணு. அவள் வந்து அவள் தாயை போல் பயங்கர அரக்க குணத்தோடு இருந்தவ. அவள் கழுகு தலையிலேருந்து கழுத்துலேருந்து தலை வரைக்கும் கழுகு மாதிரி இருக்கும், உடம்பு பெண் மாதிரி இருக்கும். அவள் வந்து பறப்பா, அவ கூட பெரிய கழுகு கூட்டமே பறக்கும். எங்கெல்லாம் மலை மேலே ஆட்கள் இருக்காங்களோ அவங்கள துன்புறுத்தி கொல்றது, கன்னி பெண்களை பார்த்தா ரத்தத்தை உறிஞ்சுறது தான் வேலையாக இருந்தான். தாடகை உங்களுக்கு தெரியும், விஸ்வாமித்திர முனியோட வேள்விக்கு இடையில இருந்தாலும் ஸ்ரீராமனாலுக்கு கொல்லப்பட்டவர் தான் தாடகை. அப்போ ராமபாணம் ஏற்று அவள் கல்லாக கிடக்கிறா. அவள் தாய் இல்லாதனால இவன் இன்னும் வந்து மூர்க்கமாக ஆயிடுறான். தனித்து விடப்பட்டு ரொம்ப கொடூரமாக அவரோட பிஹேவியர்லாம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னா, ஒரு நேரத்தில் வந்து அந்த மக்கள்லாம் பயந்து போய் இந்த ரொம்ப கொடுமையான இந்த மாமிச பட்சியிலேருந்து எங்களை காக்கணும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர்கிட்ட போய், இந்த பொதிகை மலையில் இருந்த அகஸ்தியர்கிட்ட போய் அவங்க தொழுது வேண்டி நிற்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் மூத்தவர் யாருன்னு கேட்குற, பிலாத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உண்டு. அவரை காமிச்சோன்னே மகா சக்திசாலியான இந்த மாமிச பட்சணிக்கு கிடைக்கப்பட்ட வரத்தை பற்றி அவருக்கு ஃபுல்லாக எடுத்து சொல்லி, நீ 12 வருஷம் சிவபார்வதியை நினச்சி தவம் இருக்கணும், அத்தகைய கடும் தவத்தை நவராத்திரி விரதத்தோடு தொடங்க வேண்டும். மேலும் தேவி கன்னிகாயை விட்டிருக்கும் முக்கூடல் சங்கம் கன்னியாகுமரி, அந்த முக்கூடல் சங்கமத்திலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வரம்பொதி மலை, அதான் காளிமலையில் இருக்கக்கூடிய காளிமலையில் எல்லா இடத்துலையுமே வந்து தெளிக்கணும். குறிப்பாக யாகசாலையில் நிறைய தெளித்து அதை சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அகஸ்தியோட அருள்வாக்கை கேட்டு பிலாத்தியும், அந்த அவர் தான் பெரிய காணி, அவர் மூட்டுக்கு பிலாத்தி மூட்டுக்காணியும் விழிக்காணி ஒருவரையும் அவர் கூப்பிட்டுட்டு அந்த யாகத்திற்கான ஏற்பாடுகள் செய்யும்படி அவர் சொல்கிறார். அந்த சின்ன காணிக்கிட்ட நவராத்திரி அன்று விரதத்தை துவக்கிறார். முக்கூடல் தீர்த்தம் எடுத்து தேவி கன்னிகையை வந்து வணங்கி யாகசாலையை வந்து சுத்தம் செய்து வரம்பொதிகை மலையில் கடும் தவம் வந்து துவக்கிட்டார் பிலாத்தி. யாகசாலையானது வந்து அகஸ்தியர் கூடத்திலிருந்து அகஸ்திய முனிவன் அறிவிப்படி வரம்போதி சாஸ்தாவின் முன்னிலையில் துர்காஷ்டமி என்று அமைக்கப்பட்டது. திரும்ப சொல்கிறேன், அகஸ்திய கூடத்திலிருந்து அகஸ்திய முனிவன் அறிவிப்படி வரம்போதி சாஸ்தாவின், அங்கே இருக்கக்கூடிய சாஸ்தா தான் அல்டிமேட், அதுக்கு முன்னாடி துர்காஷ்டமி அன்னைக்கு வந்து அமைக்கப்பட்டது. யாக குண்டத்திற்கு கொடும் காற்றிலும் கொட்டும் மழையிலும் எந்த இடையூறும் ஏற்படாமல் இருக்கணும்னா பிலாத்தி கடும் தவம் செய்யும்பொழுது மலைவாழ் மக்களும் தேவா தேவர்களும் அவரை சுற்றி இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த மலைவாழ் மக்கள் வந்து வழிபாடெல்லாம் பண்ணுறாங்க, சாற்றுப்பாட்டு வழிபாடெலாம். அப்புறம் வந்துக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் வந்து தேனும் தினைமாவும் கொடுத்து சகல விதமான பூஜைகளும் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த இந்த இந்த மழையெல்லாம் உள்ளே வரக்கூடாது இல்லையா அந்த பூஜைக்குள்ளே. அப்போ டாக தேவதை வந்து கோவில் ஒரு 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 கொடையாக நின்று அவரை காப்பாற்றுறாங்க. வருடங்கள் பல அப்படியே போகுது. பிலாத்தி ரொம்ப கடுமையாக தவம் இருக்கிறாரு. இது மாமிச பட்சின்னு தெரிஞ்சிருது. அது எப்படியாவது வந்து உருக்குலைக்கணும்னு சொல்லிட்டு கழுகு கொடுத்து அனுப்புகிறா. பயங்கர பெரிய இடையூறுலாம் பண்ணும்போது நாக என்ன பண்ணுன்னா அந்த கழுகுகள் மேலே ஜுவாலைகளை, நெருப்பு ஜுவாலைகளை வீசி எல்லாத்தையும் கொன்னுடும். இதுவும் வந்து கல்லாக மாறிடும். அந்த அந்த விஷத்தை கக்கிய நாகதேவதை அங்கே கல்லாக மாறி அங்கே தான் இருக்குது. அதனால தான் அது சுயம்பு நாகம்னு சொல்கிறது. கல்லாக மாறிய நாகதேவதை வரும்போது நம்ம வந்து இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம். பிலாத்தின் தவமும் 12 வருஷம் முடிஞ்ச பிறகு சித்திரை மாதம் பௌர்ணமி நெருங்கிச்சு. அப்போ சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவள் கன்னிப்பெண் உருவம் கொண்டு வரம்பூதி மலையில் தான் வரா. அவள் எழுந்தோடனே மாமிச பட்சினியை வந்து, ஓ நம்ம கன்னிப்பெண் கிடச்சிச்சு, அவளை அடித்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கன்னிப்பெண் கூனிச்சி மலை மேலே தான் நிற்பாள். உடனே வந்து அங்கே புறப்படுறா. அப்போது அந்த பார்வதி தேவி டக்குன்னு வந்து கூன் விழுந்த கிழவியாக மாறி வேறு ஒரு உருவத்துக்கு மாறுறாங்க. அந்த சின்ன குழந்தை கன்னிப்பெண்ணோட ரத்தத்தை குடிக்க வந்த அந்த மாமிச பட்சினி வந்து என்னடா கூன் விழுந்த பெண் இருக்காங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு ஏமாற்றம் வந்து கோவம் வந்து ஆவேசம் வந்து பார்வதி கூன் விழுந்து வயசான உருவத்தில் இருந்த பார்வதியை பார்த்து பயங்கர கோபத்தோட ஆக்ரோஷமாக அவள் ஒரு சண்டைக்கு வர மாதிரி வரா. கருணையே உருவான அந்த இடத்துல கருணையே உருவான அன்னையின் காளி அவதாரத்தை அங்கே மக்கள் பார்க்கணும் இல்லையா, அந்த இடத்துல காளி அவதாரம் எடுக்கிறாங்க. அப்போ பத்திரகாளியாக காட்சி தர கடும் போர் புரிந்து இறுதியில் வந்து மாமிச பட்சினி சூலாயத்தால் சாய்த்து சம்மாரம் செய்தார். இவ்வாறு மாமிச பட்சினி சம்மாரம் செய்யப்பட்ட இடம்தான் தற்போது சூலங்குத்தி என்று அறியப்படுகின்றது. நிலத்தில் சாய்ந்த மாமிச பட்சினி அப்புறம் அன்னையின் அருள் வேண்டும் என்றால் பிறவா நிலை எதுமாறு அவளுக்கு அருள் கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஸோ நீங்கள் வந்து அங்கே போனாலே அந்த சூலம் குத்தியை பார்க்காம வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயம். அது ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அங்கே வந்து எந்த அளவுக்கு ஐயப்பன் ரொம்ப முக்கியமோ அந்த பாலசாஸ்தா, அதே போல் சூலம் குத்தியும் ரொம்ப ரொம்ப முக்கியன்றதுக்காக நான் சொன்னேன். நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நேற்றைய கதையோட தொடர்ச்சி தான். சரி, பெண்கள் தவறுன்னு சொல்லிட்டீங்க சொக்கலிங்கம், மாமியார் மருமகள் விஷயத்தில் ஒரு புகுந்த வீட்டில் அந்த பொண்ணு எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, ஒரு பழைய கதை இது, நிறைய பேர் கேட்டிருப்போம், இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய நேரம் இது. ஒரு அழகிய பெண் காட்டில் வந்து பூ பறிச்சுட்ருக்கா. அந்த பக்கம் அந்த ராஜா வந்து அவளோட அழகில் மயங்கி நான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறாரு. எனக்கு ஏற்கனவே ஒரு காதலன் இருக்கா, நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியாது ராஜான்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, நான் ஆசைப்பட்டேன், வேணா ஒரு போட்டி வைக்கலாம், அந்த போட்டியில் வந்து நீ ஜெயிச்சுட்டா நீ விருப்பப்பட்டவனா கல்யாணம் பண்ணிக்கோ, தோத்துட்டா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு வழியே இல்லாமல் சம்மதிக்கூடிய சூழ்நிலை அதுக்கு. அப்புறம் ஒரு நிறைய கூழாங்க இருக்க, வெள்ளையும் கருப்பு நிறைய கூழாங்கல் நிறைந்த இடத்துல வந்து போட்டி அறிவிக்கப்படுகின்றது. அங்கே வந்து அந்த ஊருடைய மாவட்ட நீதிபதி ஒருத்தர் வந்துடுறாரு. கூட வந்து அதை அந்த இந்த ப்ரோக்ராம் இந்த கரெக்டாக நடக்குதா, போட்டி கரெக்டாக நடக்குதான்னு பார்க்கறதுக்கு ஒரு 5-6 பெரியவர்கள். ராஜா வந்து என்ன பண்ணுறாருன்னா, 2 கல்லை கையில் வச்சுருக்காரு. அவர் சொல்லுவார் அந்த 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 அழகான பெண்ணுக்கிட்ட, நான் 2 கல்லை வந்து உள்ளே போட்டுருவேன் அந்த ஜாடியில், நீ அதுலேருந்து வெள்ளைக்கல் எடுத்தால் உன்னுடைய நீ ஆசைப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கலாம், கருப்பு கல் எடுத்தால் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுவார். சரின்னு சொல்லிடுவான். ராஜா அந்த திருட்டு போய் என்ன பண்ணுவான்னா, ரெண்டுமே கருப்பு கல்லாக உருவாய்ப்பார். அதை வந்து அந்த அந்த பெண் பார்த்துருவாள். என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பாள். அப்போ டக்குன்னு ஒரு சிந்தனை வரும். ஒரு கல்லை எடுத்து திடீர்னு ஏதோ எடுக்கிற மாதிரி அப்படியே குனிஞ்சு எடுக்கிற மாதிரி அந்த கல்லை தவற விட்டுருவாள். அப்போ உடனே எல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு, நான் எடுத்தது வெள்ளைக்கல், நான் கண்ணால் பார்த்தேன். அப்போ ஜட்ஜெல்லாம் சொல்கிறாங்க, நடுவர்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ப முடியாது. அது எப்படி நம்ப முடியும்? நீ எடுத்து ஏதோ ஒரு கல்லை போட்டு போய் அங்கே எல்லாமே கருப்பு வெள்ளையாக இருக்குது, எந்த கல் நீ எடுத்ததுன்னு தெரியாது. அப்போது அவளே சொல்கிறா, நான் ஒத்துக்கிறேன் நீதிபதி, 2 கல் ராஜா போட்டார், ஒரு கல் நான் வெள்ளைக்கல்னு சொல்கிறேன். அப்போ வெள்ளைக்கல் நான் எடுத்தது உண்மைன்னா உள்ள கருப்பு கல் இருக்கணும். அப்போ உள்ளே கைவிட்டு பாருங்கள் என்ன கல் இருக்குன்னு. ஒரு கால் வெள்ளைக்கல் இருந்தால் நான் ராஜா கல்லுன்னு வைக்கிறேன், கருப்பு கல்னா நான் எடுத்தது வெள்ளைக்கல் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா அவங்களும் ஒத்துக்கிறாங்க. உள்ளே தேடி பார்க்குறாங்க, கருப்பு கல் தான் இருக்குது. ராஜா வெட்கி தலை குனிந்து போனதாக அந்த கதையை முடியும். இவள் வந்து அந்த என்னை தாலாட்டா வருவாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரன் இவளை பார்த்து பாடிட்டே போகிற மாதிரி அந்த கதை முடிஞ்சிடும். என்னென்னா, நேற்று பிரச்சனைக்கு தீர்வு என்னென்னா, பெண்கள் சமயோசிதமாக இருக்கணும். ப்ரெஷருக்கு அகெயின்ஸ்டாக நம்ம வித்ஸ்டாண்ட் பண்ணணும். ப்ரெஷரை பார்த்து நம்ம பயந்து நம்மளை சுருக்கி கொள்ளக்கூடாது. ஏன் அதாவது கறி வெறும் கறி தான், ஆனால் அழுத்தம் வந்து அதிகமாகும் போது தான் அது வைரமாகின்றது. தங்கம் இன்றைக்கி எல்லாருமே நம்ம வந்து அணிஞ்சுக்கிறோம். அது எந்த அளவுக்கு அந்த தங்கம் அடி வாங்கியிருக்கோம் அந்த பொற்கொள்ளர்கிட்ட. அப்போ ஒரு சிலையை பார்க்குறோம், கும்பிடுறோம், ஒரு முருகரையோ காமாட்சியோ திருமியச்சோ லலிதாம்பிகையோ இல்லை வரம்போதி காளி தாயோ கும்பிட்றோம் அப்படின்னா அந்த சிலை எப்படி சும்மா வந்துருமா? அதுவும் அடி வாங்கினதுக்கு அப்புறம் தானே. அப்போ நிறைய அடி வாங்கும்போது கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையுடைய வாழ்வாதாரம் வந்து இம்ப்ரூவைஸ் ஆகிடும். அப்போ நீங்களும் வந்து அடி வாங்க தயாராகி கொள்ளுங்கள். அடி கொடுக்கல, சமயோசிதமாக அந்த அடியை வாங்கி கொண்டு சமயோசிதமாக நீங்கள் நடக்கிற பட்சத்தில் எல்லா நாளும் சிறப்பாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதா, உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அம்மா மாமியார் திட்டாங்க, மாமனார் திட்டாரு, சப்பாத்தி சூடுலன்னு தூக்கி அடிச்சிட்டாங்க, இந்த பஞ்சாயத்தே கிடையாது, இந்த பஞ்சாயத்தே இல்லை, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து ஓகே, சப்பாத்தி சூடாக இல்லை, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நெக்ஸ்ட் டைம் சப்பாத்தி சரியாக பண்ணுவோம், ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. இப்போ சூடாக இல்லைன்னு தூக்கி அவர் வந்து வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாருன்றது அம்மாட்ட சொன்னீங்கன்னா அம்மாவுக்கும் சாப்பிட முடியாது. அம்மா உடனே வந்து எரியிற நெருப்பில் கொஞ்சம் நெய்யும் ஊற்றி, இன்னும் கிருஷ்ணாலையும் ஊற்றி, பெட்ரோலையும் ஊற்றி, டீசலையும் ஊற்றி நல்லா கொழுந்து விட்டு எரிஞ்சு, நீ வேணாமா, நீ வாழ்ந்தது போதுமா, நல்லதோ கெட்டதோ நீ என் கூட அப்பா கூட வந்துருந்துரு, குழந்தைய கூட்டு வந்துரு, அந்த ராட்சச குடும்பத்தில் வாழ முடியாதுன்னா சொல்கிறதுக்கு நிர்பந்தமே வராது, சூழ்நிலையே ஏற்படாது. ஸோ இதை நான் உணர்ந்த விஷயம், நீங்களும் உணர்ந்தீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. நீங்கள் அனைவரும் வாழ்வாங்க வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்து திருச்செந்தூர் பழமுக்கு தாய் ஆண்டாள் நரசிம்மன் பிரம்மாந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணா.